Thamburan Rishabananthar சுவாமிகள் மலேசியா வரும் தேதி அக்டோபர் இரண்டு முதல் ஒன்பது வரை. தொடர்புக்கு ஒன்பது மூன்று ஆறு மூன்று பூஜ்ஜியம் இரண்டு பூஜ்ஜியம் நான்கு ஏழு ஏழு.
அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் தம்புரான் ரிஷபானந்த. நண்பர்களே, இருபத்தி ஏழு ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அருமையான சனிக்கிழமை. அப்படியே செப்டம்பர் மாதம் நெருங்கி கொண்டே இருக்கிறது. அக்டோபர் மாதம் இரண்டாம் தேதியிலிருந்து நம்ம மலேசியாவில் ஜாதகம் பார்க்க இருக்கிறோம். ஸோ தேவைப்படக்கூடிய அன்பர்கள் நீங்கள் வந்து தொலைபேசியில் தொடர்பு கொண்டு நீங்கள் வந்து அப்பாயின்மெண்ட் வாங்கிக்கலாம். மலேசியாவில் அக்டோபர் மாதம் இரண்டாம் தேதியிலிருந்து நம்ம வந்து ஒரு பத்து நாளைக்கு அங்கே வந்து ஜாதகம் பார்க்குறோம். அருமையான விசு வாபசு வருடம் புரட்டாசி மாதம் பதினொன்றாம் நாள் புரட்டாசி இரண்டாம் சனிக்கிழமை. சனிக்கிழமைனாலே பெருமாள் தானே. பெருமாள் கோயிலுக்கு போயிட்டு ரொம்ப தள்ளுமுல்லாம் பண்ணாம கோயிலுக்கு போறதுன்னு ஆகிப்போச்சு, கூட்டம் இருக்குன்னு தெரிஞ்சு போச்சு. எல்லாம் தெரிஞ்சதுக்கு அப்புறம் அங்கே போய் அவசரப்படக்கூடாது. வீட்டில் வந்து ஐயோ வேலைக்கு போடுமே, வீட்டில் பால் சட்டி வச்சுட்டு வந்தேன், அரிசி ஊற வச்சுட்டு வந்தேன், பருப்பை களைஞ்சி வச்சுட்டு வந்தேன், இப்படிலாம் போய் பெருமாள்கிட்ட போய் நின்று சொல்லிட்டு இருக்கக்கூடாது. போனால் லேட் ஆகும். அதனால காலையில் நேரமாக எந்திரிச்சு போய் கோவிலில் போய் பக்கத்து வீட்டுக்காரி, எதிர்த்த வீட்டுக்காரி, பக்கத்து வீட்டுக்காரன், ஓடி போனவன், ஒளிஞ்சிக்கிட்டவன், மாமன், மச்சனன், பங்காளி, இவனை பற்றியெல்லாம் புரணி பேசாம கோயிலில் போய் எம்பெருமான் ரங்கநாதருடைய நினைவா கோயிலுக்கு போங்க. அங்கே போய் லைன்ல நின்றுட்டு இருக்கும்போது ஏக்கா கேட்டியா இந்த மூணாவது வீட்டுக்காரி என்ன பேசுனான்னு அப்படின்னு அங்கே போய் சொல்லிக்கிட்டு இருக்கிறதுக்கு பதிலாக அங்கே போனீங்கன்னா ஒரு சுப்பிரபாதம் படியுங்கள், விஷ்ணு சகஸ்ரநாமம் படியுங்கள். நீங்க இறை வழிபாட்டு கோயிலுக்கு போனா இறை சிந்தனையோடு இருங்க. அங்க போய் தான் புருஷன் பொண்டாட்டி சண்டை, மாமியார் மருமக சண்டை, நாத்தனார் மச்சினிச்சி சண்டை, கொழுந்தனார் சண்டை, இதையெல்லாம் போய் இதெல்லாம் கேட்கறக்கா பெருமாள் அங்க இருக்கிறார். வெளியே போங்கடா அயோக்கிய ராஸ்கல்களா அப்படின்றவார். சரியா? அதனால கொஞ்சம் நல்லபடியா போய் பெருமாள் டென்ஷன் ஆகாத அளவுக்கு நல்லபடியா சாமி கும்பிட்டு வாங்க, வாழ்க்கை வளமாக இருக்கும். வாங்க, திதி யோகம் கரணம் நாள் நட்சத்திரம் என்ன சொல்கிறது பஞ்சாங்கம் பார்ப்போம். காலை பத்து பதினேழு வரைக்கும் பஞ்சமி, அதன் பின்பு சஷ்டி, வளர்பிறை சஷ்டி. நாள் முழுவதுமே அனுச நட்சத்திரம். இரவு பத்து நாற்பத்தி எட்டு வரைக்கும் பிரீத்தி. பிரீத்தி நாமயோகத்துக்கு யோகாதிபதி நட்சத்திரம் ஆயில்யம், யோகி புதன், அவயோக நட்சத்திரம் அவிட்டம், அவயோகி செவ்வாய். அதன் பின்பு ஆயுஷ்மான் naamayogam. இரவு பத்து பதினேழு வரைக்கும் பாலவ கரணம் ராகு. அதன் பின்பு பதினொன்று முப்பத்தி ஏழு வரைக்கும் கௌலவ கரணம் சனி பகவான். அதன் பின்பு தைத்துளை கரணம் சுக்கிரன். தமிழ் தந்தை சீபா ஆதித்தனார் அவருடைய பிறந்த தினம். தினத்தந்தி ஆரம்பிச்சார் இல்லையா சீபா ஆதித்தனார் அவர்கள். அவருடைய ஒரு நிறைய வேலை செஞ்சிருக்காரு அவர் இந்த சமுதாயத்துக்காக. உண்மையிலேயே அவருக்கு வந்து நம்ம சிரம் தாழ்ந்து வணக்கம் சொல்லலாம். அதே போல எனக்கு மிகவும் பிடித்த நடிகர் சொக்கா அப்படின்னாலே யார் ஞாபகத்துக்கு வர்றா? நம்ம திரு நாகேஷ் அவர்கள். அவருடைய பிறந்த தினம். தாராபுரத்துல பிறந்த திரு நாகேஷ் அவர்கள் இந்த நகைச்சுவை நடிப்பால் உலகமெங்கும் புகழ் பெற்றிருந்தார். அன்னைக்கு வந்து நாகேஷ் இல்லைன்னா எம்ஜிஆர் இல்லை. எம்ஜிஆர் கால் ஷீட் எவ்வளவு முக்கியமோ அந்த அளவுக்கு நாகேஷோட கால் ஷீட்டும் முக்கியம். ஏன்னா அன்னைக்கு வந்து காமெடிக்கு அவ்வளவு முக்கியத்துவம் கொடுத்தார் எம்ஜிஆர். படத்துக்கு வில்லன் எப்படியோ ஹீரோ எப்படியோ அந்த மாதிரி நாகேஷ் ரொம்ப ரொம்ப முக்கியம். நாகேஷால் பல படங்கள் ஓடி இருக்கிறது. அதுலேயும் சர்வர் சுந்தரம்லாம் நான் எப்பயாவது கொஞ்சம் தொய்வா இருக்கும்போது சர்வர் சுந்தரம் போட்டு பார்ப்பேன், எனக்கு ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்கும். திருவிளையாடல் நிறைய டைம் பார்த்துருக்கேன். நாகேஷோடைய அந்த பாடி லாங்குவேஜ் அப்படியே குனிஞ்சு அப்படி எந்திரிப்பார் பாருங்க. அதெல்லாம் இன்னைக்கெல்லாம் யாரும் அவ்வளோ ரிஸ்கெல்லாம் எடுக்கிறதே இல்லை. நடிகர்ன்ற பேர்ல எல்லாம் நம்மளை பிடிச்சி சாவடிக்கிறானுவ. நீங்க வந்து பெரிய பெரிய நடிகர்கள் கூட துப்பாக்கி வச்சிருந்தா படம் ஓடினுன்ற நிலைமைக்கு வந்துருச்சு. எல்லாம் மிஷின் கண்ணு ஏர் கண்ணு தான். எல்லாம் எங்க போயிட்டு இருக்கோம்னே தெரியல. நீங்க வந்து இப்பெல்லாம் யாரும் விவசாயத்தை பத்தியோ படத்தை விவசாயத்தை பத்தி படம் எடுத்தா நம்மளே பாக்குறது இல்லைன்னு வச்சுக்கோங்க. நம்ம அதுக்கெல்லாம் போறதும் இல்லைன்னு வைங்க. நல்ல படம் எடுத்தா வேணா போய் பாக்குறோமா என்ன? எல்லாம் டப்பு டப்புன்னு சுடணும், ரெண்டு டான்ஸ் ஆடணும், அவன் ரெண்டு பேரும் கத்திக்கிட்டு கிடக்கணும், இதைத்தானே ரெண்டு பிஜிஎம் ரெண்டு டிஜிஎம் இப்படித்தானே போய்கிட்டு இருக்கு. அதனால நாகேஷ் அவர்களை என்னாலும் மறக்காமல் அவருடைய ஆன்மா சாந்தி அடைய இறைவனிடம் பிரார்த்தனை செய்யுங்கள். வாங்க கிரக சூழ்நிலைகளை பார்க்கலாம். குரு வந்து மிதுனத்துல, சுக்கிரன் கேது சிம்மத்துல, சூரியன் புதன் கன்னியில, செவ்வாய் துலாம்ல, சந்திரன் விருச்சகத்தில் நீச்சம், ராகு கும்பத்தில், சனி பகவான் மீனத்தில். வாங்க இருபத்தி ஏழு நட்சத்திரங்களுக்கு உண்டான பஞ்சபட்சி ராசி பலன்களை பார்க்கலாம்.
அஸ்வினி, பரணி, கார்த்திகை, ரோகிணி, மிருகசிரிசம் உங்களுடைய பக்ஷி வல்லூர். வல்லூர் இன்று படுபட்சி. முக்கியமான வேலை இருந்தால் அடுத்த நாள் பார்த்து கொள்ளலாம். இறை வழிபாட்டை மேற்கொள்ளுங்கள், இறைவனை வழிபடுங்கள். முக்கியமான வேலைகள் முக்கியமாக ஏதேனும் துவங்குவதாக இருந்தால் படுபட்சி நாட்களில் செய்ய வேண்டாம். ஸோ அதுக்கு அடுத்ததாக வரக்கூடிய நாட்களில் பார்த்துக்கலாம். அன்றாட செய்யக்கூடிய வேலையை நீங்கள் செஞ்சுக்கிட்டே இருங்க. உங்கள் கடமைகளை செய்வதற்கு உங்களுக்கு எந்த விதமான தடையும் இல்லை. திருவாதிரை, புனர்பூசம், பூசம், ஆயில்யம், மகம், பூரம் உங்களுடைய பக்ஷி ஆந்தை. முதல் ஜாமம் உங்களுடைய பறவை அரசு வேலையில் இருக்கிறது. நூறு சதவீதம் வெற்றி. எடுக்கக்கூடிய காரியம் ரொம்ப அருமையாக வெற்றி பெறும். காலையில் ரொம்ப ஒரு அருமையான வேலையில் துவங்கியிருக்கு. அடுத்த இரண்டு ஜாமம் உங்களுக்கு சிறப்பாக இல்லை. அதனால் அடுத்ததாக நீங்கள் என்ன செய்ய வேண்டும் என்பதை இந்த ஜாமத்திலேயே திட்டமிடுங்கள். இரண்டாம் ஜாமம் துயில் இருபத்தைந்து சதவீதம் வெற்றி. மூன்றாம் ஜாமம் உங்களுக்கு சிறப்பாக இல்லை. நான்காம் ஜாமம் ஊன் உங்களுக்கு எழுபத்தைந்து சதவீதம் வெற்றி. ஐந்தாம் ஜாமம் நடை ஐம்பது சதவீதம் வெற்றி. ஆறாம் ஜாமம் ஊன் எழுபத்தைந்து சதவீதம் வெற்றி. ஏழாம் ஜாமம் உங்களுடைய பறவை அரசில் இருக்கிறது. எடுக்கக்கூடிய காரியம் நூறு சதவீதம் வெற்றி பெறும். முக்கியமான வேலைகள் இருந்தால் இந்த நேரத்தில் உட்காந்து பிளான் பண்ணுங்கள். எட்டாம் ஜாமம் உங்கள் பறவை சிறப்பாக இல்லை. ஒன்பதாம் ஜாமம் உங்களுடைய பறவை நடை ஐம்பது சதவீதம் வெற்றி. பத்தாம் ஜாமம் துயில் இருபத்தைந்து சதவீதம் வெற்றி. பிரம்ம முகூர்த்தம் இதில் நம்ம போய் முக்கியமான வேலை செய்யலாம் அப்படின்னு சொன்னால் நீங்கள் அதை செய்ய வேண்டாம். ஏன்னா பறவை வந்து துயில் இருக்கும்போது பிரம்ம முகூர்த்தம் உங்களுக்கு சிறப்பான ஒரு விஷயத்தை உங்களுக்கு கொடுக்காது. ஏதேனும் முக்கியமான காரியங்கள் இருந்தால் நீங்கள் விடிந்த பின்பு பார்த்து கொள்ளலாம். உத்திரம், அஸ்தம், சித்திரை, சுவாதி, விசாகம் உங்களுடைய பக்ஷி காகம். முதல் இரண்டு ஜாமங்களுமே உங்களுக்கு சிறப்பாக இல்லை. இறைவனை வழிபட்டு விட்டு இந்த நாளை துவங்குங்கள். மூன்றாம் ஜாமம் ஊன் உங்களுக்கு எழுபத்தைந்து சதவீதம் வெற்றி. நான்காம் ஜாமம் நடை ஐம்பது சதவீதம் வெற்றி. ஐந்தாம் ஜாமம் உங்களுக்கு மிக சிறப்பாக இருக்கிறது. உங்களுக்கு இந்த அருமையான மாலை வேலை உங்களுக்கு அரசு வேலையில் இருக்கிறது. முக்கியமான வேலை ஏதேனும் இருந்தால் இதில் துவங்குங்க. ஏன்னா இந்த அரசு வேலை அப்படிங்கிறது உங்களுக்கு இந்த மாலை வேலை தான் வருது. திரும்ப பார்த்தீங்கன்னா இரவு நள்ளிரவு நேரத்துக்கு போயிடுது. அதனால் முக்கியமான வேலை இருந்துச்சுன்னா இந்த நேரத்தில் பிளான் பண்ணிக்கிறது ரொம்ப பெட்டர். ஆறாம் ஜாமம் துயில் இருபத்தைந்து சதவீதம் வெற்றி. ஏழாம் ஜாமம் ஊன் எழுபத்தைந்து சதவீதம் வெற்றி. எட்டாம் ஜாமம் அரசு நூறு சதவீதம் வெற்றி. ஒன்பதாம் ஜாமம் சிறப்பாக இல்லை. பத்தாம் ஜாமம் நடை பிரம்ம முகூர்த்தம் ஐம்பது சதவீதம் மட்டுமே காரிய வெற்றியை கொடுக்கும். முக்கியமான வேலை இருந்தால் நீங்கள் முக்கியமாக செஞ்சே ஆகணும்னு இருந்தால் இந்த வேலையில் செய்யலாம். சிறப்பான வேலை வேண்டுமெனில் பிறகு பார்த்து கொள்ளலாம். அனுஷம், கேட்டை, மூலம், பூராடம், உத்திராடம் உங்களுடைய பட்சி கோழி. முதல் ஜாமம் உங்கள் பறவை சிறப்பாக இல்லை. இரண்டாம் ஜாமம் ஊன் எழுபத்தைந்து சதவீதம் காரிய வெற்றி. மூன்றாம் ஜாமம் நடை ஐம்பது சதவீதம் காரிய வெற்றி. நான்காம் ஜாமம் மிக சிறப்பாக இருக்கிறது. இந்த மதிய வேலையை பயன்படுத்தி கொள்ளுங்கள். உங்களுக்கு இறைவன் கொடுத்த பொன்னான நேரம் இது. நூறு சதவீதம் காரிய வெற்றி. ஐந்தாம் ஜாமம் துயில் இருபத்தைந்து சதவீதம் வெற்றி. ஆறாம் ஜாமம் நடை ஐம்பது சதவீதம் காரிய வெற்றி. ஏழாம் ஜாமம் துயில் இருபத்தைந்து சதவீதம் வெற்றி. எட்டாம் ஜாமம் ஊன் எழுபத்தைந்து சதவீதம் வெற்றி. ஒன்பதாம் ஜாமம் உங்களுக்கு மிகச் சிறப்பாக இருக்கிறது. நூறு சதவீதம் காரிய வெற்றி. அரசு வேலை செய்ய இருக்கிறது. பத்தாம் ஜாமம் சிறப்பாக இல்லை. பிரம்ம முகூர்த்தத்தில் நீங்கள் ஏதாவது வேலை செய்கிற மாதிரி இருந்தால் கொஞ்சம் முன்னாடியே இந்த வேலையிலே துவங்கிருங்க. நான் ஏர்லி மார்னிங் கிளம்பி போகணும், இல்லை இந்த நேரத்தில் நம்ம கிளம்பி போனோம், ஒரு மணி நேரம் முன்பாகவே நீங்கள் கிளம்பி போனாலும் பரவாயில்ல. ஆனால் நீங்கள் போகக்கூடிய காரியம் வெற்றி அடையணும், சிறப்பாக செல்லணும் அப்படிங்கிறதான் இதில் விஷயமே. திருவோணம், அவிட்டம், சதயம், பூரட்டாதி, உத்திரட்டாதி, ரேவதி உங்களுடைய பட்சி மயில். முதல் ஜாமம் ஊன் எழுபத்தைந்து சதவீதம் காரிய வெற்றி. இரண்டாம் ஜாமம் நடை ஐம்பது சதவீதம் வெற்றி. மூன்றாம் ஜாமம் சிறப்பாக இருக்கிறது, நூறு சதவீதம் காரிய வெற்றி. அதன் பிறகு வரக்கூடிய மூன்று ஜாமங்களுமே உங்களுக்கு சிறப்பாக இல்லை. காலையில் உங்களுக்கு மூன்று ஜாமம் மிக சிறப்பாகவே இருக்கிறது. அதனால் இந்த நேரத்தை பொன்னான வேலையை பயன்படுத்துங்கள். நான்காம் ஜாமம் துயில், ஐந்தாம் ஜாமம், ஆறாம் ஜாமம் இரண்டுமே சிறப்பாக இல்லை. முக்கியமான வேலை இருந்தால் பிறகு பார்த்து கொள்ளலாம். ஏழாம் ஜாமம் நடை ஐம்பது சதவீதம் காரிய வெற்றி. எட்டாம் ஜாமம் துயில் இருபத்தைந்து சதவீதம் வெற்றி. ஒன்பதாம் ஜாமம் ஊன் எழுபத்தைந்து சதவீதம் வெற்றி. பத்தாம் ஜாமம் பிரம்ம முகூர்த்தம் மிக சிறப்பாக இருக்கிறது. எதை துவங்குவதாக இருந்தாலும் இந்த நேரத்தில் துவங்குவது மிகப்பெரிய ஒரு வெற்றியை உங்களுக்கு கொடுத்துவிடும்.
இது வரைக்கும் இருபத்தேழு நட்சத்திரங்களுக்கு உண்டான பஞ்சபட்சி ராசி பலன்களை பார்த்தோம். வாங்க நாம் தொடர்ந்து பயணிப்போம். நன்றி, வணக்கம். நான் உங்கள் தம்பிரான் rishabanandhar.